வழக்கம். ஒரு தடகள வீரரோட வாழ்நாள் கனவு ஒலிம்பிக்ஸ்ல ஒரு பதக்கம் ஜெயிக்கிறது. ஆனா ஒரு பதக்கத்தை ரெண்டு பேர் சேர்ந்து ஜெயிச்சா எப்படி இருக்கும்? நம்ப முடியலையா? வாங்க, சிம்ரன் சர்மாவோட இந்த அசாத்தியமான கதைய.
29, இது வெறும் ஒரு நம்பர் இல்ல. பாரிஸ் 2024 பாராலிம்பிக்ஸ்ல இந்தியா படைச்ச ஒரு புதிய வரலாறு. இதுவரைக்கும் நம்ம செஞ்சிராத ஒரு பெரிய சாதனை. இந்தியாவுக்கே இது ஒரு பெருமையான தருணம்.
ஆனா அந்த 29 பதக்கங்கள்ல ஒன்னு ரொம்பவே ஸ்பெஷல். அது ஒருத்தரால ஜெயிக்கப்படல, ரெண்டு பேரால ஜெயிக்கப்பட்டது. இது எப்படி சாத்தியம்? இந்த ஒரு பதக்கத்துக்கு பின்னாடி ஒளிஞ்சிருக்கிற ஆச்சரியமான கதையை தான் நம்ம இப்போ பார்க்க போறோம்.
சிம்ரனோட கதைக்குள்ள முழுசா போறதுக்கு முன்னாடி இந்த வெற்றி எவ்ளோ பெரியதுன்னு புரிஞ்சுக்க, கடந்த சில வருஷமா பாராலிம்பிக்ஸ்ல இந்தியாவோட பயணம் எப்படி இருந்திருக்குன்னு ஒரு சின்ன ரீகேப் பாத்திரலாம்.
இந்த வளர்ச்சிய பாருங்களே. 2012ல வெறும் ஒரே ஒரு பதக்கத்துல ஆரம்பிச்ச நம்ம பயணம் இன்னைக்கு 29 பதக்கங்கள்ங்கிற ஒரு இமயத்தையே தொட்டிருக்கு. இது நம்ம பாரா விளையாட்டு வீரர்களோட திறமைக்கும் அவங்களோட விடாமுயற்சிக்கும் கிடைச்ச ஒரு மிகப்பெரிய வெற்றி.
சரி, இப்போ அந்த 29 பதக்கங்கள்ல இருந்து ஒரு குறிப்பிட்ட வெண்கல பதக்கத்தை மட்டும் கொஞ்சம் ஜூம் பண்ணி பாப்போம். இது சிம்ரன் மற்றும் அவரோட கைடு அபே இவங்களோட கதை.
சிம்ரன் சர்மாவும் அவரோட கைடு அபய் சிங்கும் சேர்ந்து ஜெயிச்ச வெண்கலம் இது. இங்கதான் அசலான ஆச்சரியமே இருக்கு. அவங்க ரெண்டு பேரும் ஒன்னா ஓடுனாங்க, ரெண்டு பேரும் ஒன்னா பதக்க மேடையில ஏறுனாங்க, ரெண்டு பேருக்குமே பதக்கம் கொடுத்தாங்க. ஒரு ரேஸ், ஆனா ரெண்டு வின்னர்ஸ்.
இது எப்படி சாத்தியம்? இதுக்கு பின்னாடி ரொம்ப கடுமையான விதிகள், அற்புதமான ஒருங்கிணைப்பு, எல்லாத்துக்கும் மேல அசைக்க முடியாத நம்பிக்கை, இதெல்லாம் தேவை. வாங்க, அது என்னன்னு பார்க்கலாம்.
சிம்ரன் போட்டியிடுறது T12 பிரிவுல. அப்படின்னா என்னன்னா, கடுமையான பார்வை குறைபாடு இருக்கிற தடகள வீரர்கள் இந்த பிரிவுல வருவாங்க. இதனால ரேஸ் அப்போ அவங்களுக்கு வழிகாட்ட ஒரு துணை வீரரை, அதாவது கைட கூட வச்சுக்கலாம். அதாவது இதுல முக்கியமான விஷயமே இதுதான். ரெண்டு பேரும் ஒரு சின்ன கயிறு மூலமா இணைக்கப்பட்டு ஒரே தாளத்துல ஒரு நிழல் மாதிரி ஓடணும். ஒரு சின்ன தப்பு நடந்தா கூட, உதாரணத்துக்கு கைடு சிம்ரனை விட ஒரு நொடி முன்னாடி கோட்டை கடந்தா கூட, ரெண்டு பேருமே தகுதி நீக்கம் செய்யப்படுவாங்க. யோசிச்சு பாருங்க, இதுக்கு எவ்வளவு துல்லியமான ஒருங்கிணைப்பு தேவைப்படும்னு.
முன்னாடி சிம்ரன் T13 பிரிவுல இருந்தாங்க. அங்கு கைடுக்கு அனுமதி கிடையாது. ஆனா அவங்களால ட்ராக் லைன்ஸ சரியா பார்க்க முடியாததால பல தடவை தடமாறினதுக்காக போட்டியிலிருந்து தகுதி நீக்கம் செய்யப்பட்டாங்க. T12 பிரிவுக்கு மாறினதுதான் அவங்க கெரியர்ல ஒரு பெரிய திருப்பு முனையா அமைஞ்சது.
ஆனா இந்த வெற்றி வெறும் விதிகள் அண்ட் டெக்னிக்ஸ் மூலமா மட்டும் கிடைக்கல. இதுக்கு பின்னாடி கண்ணீரும் விடாமுயற்சியும் நிறைஞ்ச ஒரு பெரிய போராட்ட கதை இருக்கு. சிம்ரனோட வாழ்க்கை ரேசிங் ட்ராக்கை விட கரடுமுரடானது.
சிம்ரனோட போராட்டம் அவங்க பிறந்ததிலிருந்தே ஆரம்பிச்சிடுச்சு. குறை பிரசவம், இன்குபேட்டர் வாழ்க்கை, பிறவியிலேயே பார்வை குறைபாடு, இது கூடவே சமூகத்தோட கேலி பேச்சுக்கள், இது எல்லாத்தையும் தாண்டி தான் அவங்க இன்னைக்கு இந்த இடத்துல நிக்கிறாங்க.
சரியா அந்த நேரத்துல தான் அவங்க வாழ்க்கையில பயிற்சியாளரா அப்புறம் கணவரா கஜேந்திர சிங் வராரு. அவர் சிம்ரன் கிட்ட சொன்ன இந்த வார்த்தைகள் தான் அவங்க பயணத்தோட தொடக்க புள்ளி.
அவங்களோட அர்ப்பணிப்பு எந்த அளவுக்கு இருந்துச்சுன்னா யோசிச்சு பாருங்க. கையில மெஹந்தி காயறதுக்கு முன்னாடியே கல்யாணம் முடிஞ்ச அடுத்த நாளே கஜேந்திர சிங் சிம்ரனை எழுப்பி வா ஜிம்முக்கு போகலாம், ரெடியாகுன்னு சொல்லியிருக்காரு. அவங்க இலக்கு அவ்ளோ தெளிவா இருந்திருக்கு.
சமூகத்திலிருந்தும் அழுத்தம் வந்துச்சு. புது பொண்ணு மூக்காடு போடணும்னு அக்கம் பக்கத்துல சொன்னப்போ சிம்ரனோட மாமியார் கொடுத்த இந்த பதில் தான் எல்லாரோட வாயையும் அடைச்சது. இந்த மாதிரி ஒரு குடும்பத்தோட ஆதரவு தான் அவரோட வெற்றிக்கு பெரிய பலமா இருந்துச்சு.
இவ்ளோ போராட்டத்தையும் தாண்டி பாரிஸ்க்கு போனா சிம்ரனுக்கு அங்கேயும் ஒரு பெரிய நாடகம் காத்துட்டு இருந்துச்சு.
பாரிஸ்ல அவரோட முதல் போட்டி 100 மீட்டர் ஃபைனல். கடுமையான தசைப்பிடிப்பு வலியோட ஓடி 100 இடையில பதக்கத்தை தவறவிட்டு 4வது இடத்தை பிடிச்சாங்க. அது ஒரு பெரிய இடி மாதிரி இருந்துச்சு.
ஆனா அந்த தோல்வியோட வலியும் சோகமும் மறையறதுக்குள்ள சில நாள்லயே நடந்த 200 மீட்டர் ஃபைனல்ல அவங்க மீண்டு வந்தாங்க. வெண்கல பதக்கத்தை ஜெயிச்சு சரித்திரம் படைச்சாங்க. இது வெறும் பதக்கம் இல்ல, இது ஒரு மீட்பு ஓட்டம்.
சிம்ரனோட இந்த தனிப்பட்ட வெற்றி ஒரு பெரிய மாற்றத்தோட, ஒரு புதிய சகாப்தத்தோட ஒரு சின்ன பகுதிதான்.
நம்ம ஆரம்பத்துல பார்த்த அந்த 29 பதக்கங்கள்ங்கிற வரலாற்று சாதனைக்கு சிம்ரனோட இந்த வெற்றி ஒரு அழகான, உணர்ச்சிபூர்வமான ஒரு துளியா அமைஞ்சிருக்கு. இது இந்திய பாரா விளையாட்டுகளோட வளர்ந்து வர சக்தியையும் அதோட எதிர்காலத்தையும் பிரகாசமா காட்டுது.
சிம்ரன் மற்றும் அபயோட கதை சரியான வழிகாட்டுதலும் அசைக்க முடியாத நம்பிக்கையும் இருந்தா எதையும் சாதிக்கலான்னு நமக்கு காட்டுது. யோசிச்சு பாருங்களேன், நம்ம ஒவ்வொருத்தரோட வாழ்க்கையிலயும் நம்ம இலக்குகளை அடைய ஒரு சரியான வழிகாட்டி இருந்தா நம்மளோட சாத்தியங்கள் எல்லையற்றதா மாறும் இல்லையா? யோசிச்சு பாருங்க.